Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கிய கிட்ட வந்து ஈஸ்வரி ராதிகா இப்போ நீ கேஸை வாபஸ் வாங்க முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு எதுவுமே சொல்லாமல் என்னால் முடியாது, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, இப்போ உங்களுடைய பையனுக்கு வந்து இப்படியெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க செய்கிறாங்க, நீங்கள் சொல்கிறீங்க இல்லைம்மா, அதே மாதிரி தானே எனக்கும் நடந்தது, எல்லாரும் வந்து என்னையும் தப்பாக பேசினாங்க, இது எல்லாமே நடந்தது, அப்போ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போ சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அமைதியாவே இருக்காங்க. உடனே அங்கிருந்து பாக்கியா போயிட்டு செல்வி கிட்ட இங்க பாருங்க, யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, அவர் பண்ண தப்புக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம செழியன் போயிட்டு எப்படியாவது லாயரை பேசி வெளியே எடுக்கணுன்றதுக்காக கோபியை வெளியே எடுத்துட்டு வந்துடுறாங்க. உடனே செழியன் வந்து அப்பா நீங்க கவலைப்படாம இருங்க, உங்களுக்கு இப்ப இல்லை எப்பவுமே உங்களுக்கு துணையா நான் இருப்பேன் நல்லா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அங்கிருந்து கிளம்பி போனதும் ராதிகா வந்து கோபி கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. உங்களை நான் தான் இப்படி எல்லாம் செய்ய சொல்லி சொன்னேன்னா நியூஸ்ல எப்படி எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு பாத்தீங்களா, இது எல்லாம் தேவையா எனக்கு, உங்களை ஏன் சந்திச்சேன், உங்களை ஏன் கல்யாணம் பண்ண, ஒவ்வொரு முறையும் இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ராதிகா அங்கிருந்து போனதும் அப்ப இது எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா தானா, அவளை சும்மாவே விட மாட்டேன், வாங்க அத்தை இவளை பாருங்க என்ன பண்றேன்னு சொல்லிட்டு நேரா பாக்கியா கிட்ட சண்டை போடுறதுக்காக கோபி வந்து போறாங்க. கோபி போயிட்டு எங்கடி இருக்க பாக்கியலட்சுமி, ஒழுங்கு மரியாதை வந்துடு வெளியே, என்ன நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. உடனே பாக்கியா அங்க வந்து நிக்கிறாங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை, நீங்க செஞ்ச தண்டனைக்கு தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன், இதுல என்ன இருக்கு, கேஸ் கொடுத்து வாபஸ் வாங்கிட்டு நீங்க வெளியே வந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. இங்க பார், உன்னை பழி வாங்குறதுக்காக தான் இப்படி எல்லாமே நான் செஞ்சேன், இதுக்கு மேலேயும் ஏதாவது வந்து என் குடும்பத்துல தலையிட்டினா அவ்வளவுதான் சொல்லிட்டு கோபி கண்டபடி பேசுறாங்க. இது எதுவுமே வந்து காதுல போட்டுக்காம பாக்கியா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.